இந்த வண்டி ஷார்க் சிட்டி வண்டி. வண்டி சர்வீஸ் வந்துச்சு. இன்னொரு கம்ப்ளைண்ட் என்னென்னா, பெட்ரோல் மீட்ரு வேலை செய்யலை. பெட்ரோல் மீட்ரு வேலை செய்யலைன்னா டேங்க் கீழே தான் லைன் வரும். டேரெக்டாக கொடுத்துருவோம். கொடுத்து வேலை செய்யலை. அப்புறம் இங்கே செக் பண்ணி பார்த்தேன், பெட்ரோல் மீட்டரில் செக் பண்ணி பார்த்தேன். இங்கே கடைசியில் என்ன பார்த்தா அந்த ஜாயிண்ட்டில் சரியாக பவர் சப்ளை ஆகலை. அந்த இடத்துல அந்த ஜாயிண்ட்டு போட்டுக்கெல்லாம் கிளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மீட்டருக்குள்ளே லைன் இதுதான் அந்த சப்ளை. உங்களை டேரெக்டாக கொடுத்து வேலை செய்யலைன்னா இங்கே வந்து பார்க்கணும். அதுக்குண்டான லைன் எதுவும் பார்த்து அதில் பாடி எடுத்து வச்சு பார்க்கணும். எப்போவுமே சரி, பெட்ரோல் டேங்க்குள்ளே மெயின் போகாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பெட்ரோல் ஃப்ளோட்டில் எர்த்து மட்டும்தான், எர்த்து போய் எர்த்து வரும். இதில் மீட்டரில் மட்டும்தான், மேலே மீட்ரு இருக்குது பார்த்தீங்களா, இது உள்ளே வரும். அதில் மட்டும்தான் மெயின் சப்ளை ஆகும். இந்த பார்த்தீங்களா, அந்த இதுக்குள்ளே வயரு, பெட்ரோல் மீட்டருக்குள்ளே வயரு, இதுதான் தனியாகவே கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து இதில் எர்த்து வருதா மட்டும் செக் பண்ணணும். ஒரு டெஸ்ட் லேம்ப் எடுத்துக்கிட்டு இதில் எர்த்தை வச்சுக்கிட்டு மெயினாக வேறு ஏதாவது மெயின் சாவி மில்ல எல்லாம் கொடுத்து எரிஞ்சிச்சுன்னா எர்த்து கரெக்டாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அதுக்கு மேலே உங்களுக்கு இது கரெக்டாக இருந்துச்சுன்னா இதுக்கு உள்ளே போகிற மெயின் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இதில் மெயின் என்னென்னா ஆரஞ்சு கலர் தான். அதில் செக் பண்ணி பார்த்தேன், கரெக்டாக இருந்துச்சு. அப்போது பார்த்தேன் இதில் ஃபுல்லாக தூசியாக இருந்துச்சு, அழுக்காக இருந்துச்சு. அதனால் அது சப்ளை ஆகலை. இப்போ சரியாக கிளீன் பண்ணி போகிறோம், சப்ளை ஆகுது. இன்னொரு விஷயம் என்னென்னாக்குங்களா, இந்த வண்டிகளில் வந்து செயின் கவரு ரொம்ப முக்கியம். 100 cc எல்லா வண்டியிலுமே, டூ வீலர் பைக்கில் என்னென்னாக்க இந்த செயின் கவரில் பின்னாடி லேடிஸ் உட்காருவாங்க. லேடிஸ் உட்காந்து போகும்போது சேலை அதில் சிக்குச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆளை கீழே இழுத்தாட்டி பெரிய விபத்தை உண்டாக்கிடும். இப்போது 2 நாளைக்கு முன்னாடி கூட வீடியோ பார்த்தேன், கேரளாவில் நடந்தது. அதில் என்னென்னா பின்னாடி உட்காந்து லேடிஸு சேலை சிக்கி கீழே விழுந்து ஆள் காலி, ஸ்பாட் அவுட்டு. அங்கேயே நடந்திருக்கு. எங்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியிலே 2 டைம் நடந்திருக்கு. அதனால் என்ன செய்றீங்க, நீங்கள் ஓட்ட வண்டியாக ஓட்டினாலும் சரி, ஒன்றுத்துக்கு பெறாத வண்டியாக ஓட்டினாலும் சரி, செயின் கவரை கண்டிப்பாக வாங்கி மாட்டிக்கிறங்க. ஏன்னா இதனால் ஒரு விபத்து வந்து நடந்துச்சுனாக்க பெரிய இழப்புகள் நம்மளுக்கு வரும். நம்ம அதுக்கப்புறம் யோசிச்சு பிரயோஜனம் இல்லை. செயின் கவர் கண்டிப்பாக எல்லா வண்டியிலுமே இருக்கணும். செயின் கவர் இல்லைனாக்க உங்களுக்கு தான் அதாவது பேராபத்தில் முடியும். நம்ம ஈடுகட்ட முடியாத விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும். அதனால் செயின் கவர் கண்டிப்பாக எல்லா வண்டியிலையும் மாட்டுங்க, மாட்டி வண்டி ஓட்டுங்க. செயின் கவரு, செயின் ஸ்பாக்கெட்டு இதெல்லாம் சரியாக இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு சமயம் ஸ்பீடாக போவோம், ஸ்பீடாக போகல செயின் ஸ்பாக்கெட் சரியில்லைன்னா கலண்டாலோ, செயின் கவர் இல்லாமல் நம்ம வேஷ்டி கீஷ்டி எதுவும் மாட்டினாலோ நம்ம பெரிய அளவில் ஆபத்தை உண்டு பண்ணும். அதனால் வந்து செயின் கவர் கண்டிப்பாக மாட்டுங்க. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி தான் கேரளாவில் வீடியோ பார்த்தேன். பாவம் இந்த பொண்ணு ஸ்பாட்டை விட்டு அந்த ஆள் கீழே வந்துட்டு அந்த ஆளுக்கு மூஞ்சி சரியான அடி வீடியோ வந்துச்சு. ஆமாம், இங்கே எங்கள் ஊர் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியிலே நடந்திருக்கு இந்த மாதிரி வந்துட்டு. அதனால சரி கண்டிப்பாக செயின் கவர் மாட்டுங்க. பெட்ரோல் மீட்ரு வேலை செய்யலைன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி செக் பண்ணி பாருங்கள்.